ஆங்கிகம் புவனம் யஸ்ய வாச்சிகம் சர்வவான்மயம் ஆகாரியம் சந்திரதாராதி தம்னுமதா சாத்விகம் சிவம். அங்கங்கள் எல்லாவற்றையும் பிரபஞ்சமாகவும் தனது வாக்குகள் எல்லாவற்றையும் வாச்சிகமாகவும் மதி தாரகை முதலியவற்றை அணைந்து தன்னை புலப்படுத்தும் அந்த சாத்வீகமயமான சிவனை நமஸ்கரிக்கிறேன் அப்படிங்கிறது நாட்டிய சாஸ்திர தியான ஸ்லோகம். பரதமுனிவர் எழுதின நாட்டிய சாஸ்திரத்தில் முதல் ஸ்லோகம் இதுதான். நேற்றைய சொன்னபடி இந்த கலையானது ஒரு இறை வழிபாட்டிற்கென்று உருவாக்கப்பட்ட ஒரு கலை, மேடைக்குன்னு உருவாக்கப்பட்ட கலை கிடையாது. முதன் முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோவிலேருந்து மேடை நிகழ்ச்சியாக வழங்கின பொழுது கோவில் பலிபீட்டத்துக்கு முன்னாடியும் இறைவனுக்கு முன்னாடியும் ஆடக்கூடிய ஒரு சமர்ப்பிக்கக்கூடிய நிருத்தியத்தை கொண்டு வந்து நீங்கள் மேடையில் பண்ணுறீங்களே, இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கெல்லாம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த டான்ஸுக்கு வந்து பரதநாட்டியம்னு பேர் வந்ததே ஒரு ஐம்பது வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி சதுர் கச்சேரின்னு பேர், தேவரடியார் ஆட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவரடியார் கச்சேரி, சதுர் சதுர ஆட்டம், சதுர் கச்சேரி அப்படின்ற பேரில் தான் அழைக்கப்பட்டு வந்துச்சு. அதற்கப்புறம் அருண்டேல் ருக்மணி, இ கிருஷ்ணய்யர் அவங்கெல்லாம் சேர்ந்து பரதநாட்டியத்தில் சேர்ந்தது பாவம், ராகம், தாளம் மூணு சேர்ந்தது பரதநாட்டியம். பாவத்திலேருந்து மொதல் எழுத்து பா, ராகத்திலேருந்து மொதல் எழுத்து ரா, தாளத்திலேருந்து மொதல் எழுத்து தா, மூணு எழுத்து ஒன்றா சேர்த்து பரத நாட்டியம் அப்படின்ற பேரை வச்சாங்க. அதுக்கப்புறம் சின்ன மேலன்னு சொல்லிட்டு இந்த சொல்லுவோம்ல, முன்னாடி சொன்ன மாதிரி சுவாமி புறப்பாட்டுக்கு போகிற நின்றுக்கிட்டே செய்யணும். அதாவது ஆடிக்கிட்டே போகிறது, நட்டுணர்வு தாளம் தட்டிக்கிட்டே கூட நடந்து வர்றது, முட்டுக்காரங்க மிருதங்கம் வச்சுட்டு வர்றது அப்படின்னு இருந்ததை பக்கவாத்திய கலைஞர்கள் ஒரு பக்கம் உட்காரணும், ஒரு பக்கம் சபாபதி இருக்கணும். அப்போ இந்த இடமே ஆடுகின்ற இடமெல்லாம் அம்பலம், அம்பலம் எல்லாமே ஆலயம். ஒவ்வொரு மேடையும் ஒரு கோவிலுங்கிற அடிப்படையில் கொண்டு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இந்த மேடையும் ஒரு கோவில் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதில் மாத்ரு தேவோபவ, பித்ரு தேவோபவ, ஆச்சாரிய தேவோபவ அப்படிம்பாங்க. அதிதி தேவோபவ, அதாவது மேடையே கோயிலாகவும் அதுக்கு முன்னாடி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஆடியன்ஸ் ரசிகர்களே தெய்வமாக கொண்டு இந்த கலையை கொண்டு போக ஆரம்பிச்சாங்க. அது இல்லாமல் நமது இந்து தர்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனை வந்து தன்னுடைய குழந்தையாக நினைச்சு வழிபடலாம். அதுக்கு வாத்சல்ய பக்தியின் பெயர். குமரகுருபரர் மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் பாடியிருக்கிறார். மகாகவி பாரதியார் அன்னை பராசக்தியை தனது குழந்தையாக நினைத்து சின்னஞ்சிறு கிளிய கண்ணம்மா போன்ற பாடல்களை பாடி வாத்சல்ய பாவம், சக்கிய பாவம், சக்கியம்னா இறைவனை தன்னுடைய தோழமையாக பாவித்து இறைவனை தன்னுடைய நாயகனாக நினைத்து பக்தி செலுத்தலாம். அதற்கு மதுர பாவம், சிருங்கார பக்தி, மதுர பக்தி என்று சொல்வார்கள். இறைவனை தன்னுடைய நாயகனாக நினைத்து, காதலனாக நினைத்து தன்னை நாயகியாக பாவித்து பக்தி செலுத்துவதற்கு மதுர பக்தி என்று பெயர். ஆண்டாள் நாச்சியார், வடக்கில் பக்தமீரா போன்றவர்கள் இந்த மதுர பக்தி மூலமாகத்தான் மதுரை பக்தி செலுத்தி இறைவனுடன் இரண்டர கலந்திருக்கிறார்கள். திரு ஆரூரில் சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானுடைய தன்னுடைய தோழனாக நினைத்து பக்தி செலுத்தி இருக்கிறார். இப்படி பலவிதமான பக்தி மார்க்கங்கள் இருந்தாலும் இல்ல சிருங்கார பக்தி, மதுர பக்தி, இறைவனையே தன்னுடைய நாயகன், தன்னையே நாயகியாக பாவித்து பக்தி செலுத்துவதற்கு மதுர பக்தி என்று பெயர். நாட்டியத்தோட அடிநாதம் தாத்பரியம்ங்கிறதே இந்த மதுர பக்தி தான். அந்த நாட்டியத்துல இந்த முத்திரை யூஸ் பண்ற முத்திரைக்கு பேர் சின்முத்திரன் பேர். இந்த சின்முத்திரைங்கிறது இது வந்து இந்த கட்டவரலுங்கிறது சின்முத்திரையில பரமாத்மா, பரமாத்மாங்கிறது இறைவன் மேல இருக்கிறவர், இது ஜீவாத்மா, இந்த விரலுங்கிறது ஜீவாத்மா. இங்க இருக்கிற இந்த பரமாத்மாவோட இந்த ஜீவாத்மா போய் ஐக்கியமாகணும், அதான் சின்முத்திரன் பேர். ஒரு முத்திரைக்கே அந்த இடத்துல வந்து அந்த மாதிரி ஒரு அர்த்தம் இருக்கு. அது மாதிரி இறைவனை தன்னுடைய நாயகனாக நினைத்து பக்தி செலுத்துவதற்கப்பட்டதுதான் இந்த தேவதாசி மரபு என்பது. ராஜராஜ சோழன் தஞ்சை பெருவுடையார் கோவில் ராஜராஜ சோழீஸ்வரத்தை கட்டிவித்த பிறகு இறைவனுடைய இசைப்பணிக்காகவும் நாட்டிய பணிக்காகவும் சுமார் நானூறு தேவரடியார்களை தேவதாசிகளை கோவில் பணிக்கென்று நியமித்து அவர்களுக்கு வீடுகள் வழங்கி, அவர்களுக்கு நஞ்சை புஞ்சை உள்ளிட்ட தோட்டத்தரவுகள் வயல்வெளிகள் வழங்கி, அவர்களுக்கு ஆலயங்களில் பணிபுரிவதற்கு ஊதியமும் அளித்து அந்த சங்கீதத்தாலையும் நாட்டியத்தினாலையும் இறைவனை நிரப்ப வேண்டும் என்று பணித்திருக்கின்றார். வேதமும் நாதமும் சேர்ந்து ஒலிக்க வேண்டும் என்பது இதனுடைய தாத்பரியம். ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் ஆகிய ஐந்து நான்கு வேதங்களுக்கு அடுத்தபடியாக இந்த நாட்டியம் என்பது காந்தர்வ வேதம், ஐந்தாவது வேதம் என்பார்கள். இது குழலோடு யாழ் கொண்டு ஒரு புரிகின்ற ஒரு தவம். காட்டுக்கு போய் உட்கார்ந்து பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் மூச்சடக்கி தவம் பண்றதுக்கு ஒரு வகை. இது குழல், யாழ், மத்தளம் போன்ற கருவிகளோடு மேடையிலே பண்ணக்கூடிய ஒரு தவம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் தெள்ளத் தெளிந்தார்க்கு கள்ள புலனைந்தும் காடா மணிவிளக்கே என்பது சித்தர்களுடைய வாக்கு. அதுபோல் தன்னுடைய உள்ளத்தையே பெரும் கோயிலாகவும் தனது ஊனுடம்பையே ஆலயமாகவும் கொண்டு மனம் மொழி மெய்களால் வணங்கி வளப்படு வழிபடக்கூடிய ஒரு கலை பரதக்கலை. அப்படிப்பட்ட பரதநாட்டியத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லையும் நமது ஜென்பகரன் கஷேத்திரம், தட்சிண துவாரகை, வாசுதேவபுரி, ராஜாதிராஜ சதுர் சதுர்வேதி மங்கலம், குலோத்துங்க சோழ விண்ணகரம் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட நமது ராஜமன்னார்குடியில நமது பெரிய கோயிலுக்கும் கூட தாசிகள்லாம் இருந்து பூஜை வேளையின் பொழுது நாலாயிரத்து பிரபந்தம் பாடி நாட்டியம் நிருத்தியம் சமர்ப்பித்திருக்கிறார்கள். தஞ்சை நால்வர் பரதமுனிவர் வந்து பரதத்துக்கு சாஸ்திரம் எழுதினாலும் கூட அதுக்கான வரைவிலக்கணம் சிலபஸ் எப்படிங்கிறத வகுத்து கொடுத்தது தஞ்சை நால்வர் தான். சின்னையா, பொன்னையா, சிவானந்தம், வடிவேல் என்ற நான்கு பெரிய நட்டுணர்கள் தான் இன்றைக்கு ஆடக்கூடிய மரபாக இருக்கின்ற அலாரிப்பு, கௌத்துவம், ஜதீஸ்வரம், சப்தம், வர்ணம், பதம், ஜாவளி, தில்லானா, விருத்தம், பாசுரம் போன்ற ஒரு அமைப்பு பத்திதியை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது அவங்க தான். அதுக்கு முன்னாடி சூளாதி, பிரபந்தம், சின்ன சின்ன தேவார பாடல்கள் அதுக்கு தான் அபிநயம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பரதநாட்டியம்னா மேடை கச்சேரி மேடைக்குன்னு வந்தப்புறம் அது எப்படி இருக்கணும்னு வகுத்து கொடுத்தது அந்த தஞ்சை நால்வர் தான். அந்த தஞ்சை நால்வர்கள் நமது மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயிலில் வந்து நட்டு முட்டு கைங்கரியம் பண்ணியிருக்காங்க, நாட்டிய கைங்கரியம் பண்ணியிருக்காங்க, நட்டுவங்கம்லாம் பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலியிலேருந்து மகாதேவ அண்ணாவி அப்படிங்கிறவங்க வந்து கங்கை முத்து நட்டுவனார்லாம் வந்து ஒரத்த நாட்டில் தான் முதல்ல தங்கியிருந்து அங்கே எங்கே இருக்கிற சிவன் கோயிலில் வந்து இந்த நாட்டிய கைங்கரியத்தை செஞ்ச செஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட வழித்தொண்டர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மைக்ரேட் ஆகி மன்னார்குடிக்கு வந்திருந்து இந்த கோவில்களில் வந்து இந்த பணியை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தஞ்சாவூர் போய் அரண்மனையில் மகாராஜாக்கள்கிட்ட ஆஸ்தான வித்வான்களாக பணிபுரிந்திருக்கிறார்கள். அன்னைக்கு அவங்க ஏற்படுத்தி கொடுத்த பாணியில தான் உலகம் முழுக்கவே உலகம் முழுக்க இந்த பரதநாட்டியம் எப்படி இப்போ அந்த மேடை நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோம்னா அது அவங்க வகுத்து கொடுத்த பாணி தான். அப்படிப்பட்டவர்களும் கூட நமது மன்னார்குடி கோயிலில் வந்து அந்த நாட்டிய கைங்கரியம் செய்திருக்கிறார்கள். இங்கே வந்து நாட்டியம் என்பது அந்த நாட்டிய கலைஞர்கள் நம்ம ஊரில் தேவதாசிகள் அதிகமாக வசித்த இடம் எங்கன்னா மன்னார்குடியில் வந்து அவங்க வீடுகள் இருந்த இடம் வந்து வானகாரத்தெருவில் தான் அவங்க இருந்து தெரு முழுக்க தாசி தேவதாசிகளாக இருந்திருக்காங்க. நாட்டியத்தை நாட்டியம் பண்ணக்கூடியவர்கள், நாட்டியத்துக்கு வாசிக்கக்கூடியவர்கள், அந்த நட்டுவனார்கள், ஆடக்கூடிய பெண்கள் எல்லாருமே அந்த தெருவில் தான் குடியிருந்திருக்காங்க. டெய்லி வந்து அங்கே வந்து இந்த நாட்டிய சமர்ப்பணம் நம்ம கோயிலுக்கு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அச்சுதப்ப நாயக்கர் அவங்கெல்லாம் இருந்த தெலுங்கு மன்னர்களாக இருந்து இருந்த பொழுது இந்த பெரிய கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம கோவில் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஹால் இருக்கும். அது தர்பார் ஹால்னு பேர். அந்த தர்பார் ஹால் உண்டாக்கப்பட்டது நிருத்திய மண்டபம்னு சொல்லிட்டு அந்த மண்டபத்துக்கு அந்த காலத்தில் பேர். அதை உருவாக்கி உஷா பரிணயம், பிரகலாத பக்தி விஜயம் மற்றும் போன்ற தெலுங்கு நா தெலுங்கு மொழியில் அமைந்த பாகவத நாட்டிய நாடகங்களை ஏற்றி அங்கேயே நமது நம்ம ஊர்லேயே பாகவத மேள நாட்டியம் நடந்திருக்கு. ஆனால் இப்போதைக்கு இந்த பாகவத மேளம் நம்ம ஊரில் நடக்கிறது கிடையாது. அது மெலட்டூர், சாலியமங்கலம் போன்ற இடத்து இடங்கள்ல அங்கே உள்ள பாகவதர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது அந்த அதை வந்து நம் மன்னார் உள்ளேயும் அந்த அந்த பாகவத மேள சம்பிரதாயம் நாட்டிய நாடகங்கள் நடந்திருக்கின்றது. அதற்கென்று ஏற்படுத்தப்பட்ட இடம் தான் அந்த தர்பார் ஹால். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எங்களுடைய நடராஜ நாட்டிய வித்யாலய சார்பில் நாட்டிய அரங்கேற்றங்கள், முக்கியமான ஆண்டு விழா நிகழ்ச்சிகள், தியாகபிரம்ம ஆராதனை போன்ற நிகழ்ச்சிகளை அங்கு நிகழ்த்தி வருகின்றோம்.